வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கான இழப்பீடு குறித்து வெளியான அறிவிப்பு. வரவு செலவு திட்டத்தில் பெரும் சுமையாக மாறியுள்ள அரசு நிறுவனங்கள். அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யும் வர்த்தகர்களுக்கு வெளியான எச்சரிக்கை. யாழ்ப்பாண பல்கலைக்கழக விவகாரம் ஆளும் தரப்பு வெளியிட்டுள்ள தகவல். வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. ஜனாதிபதி நிதியம் தொடர்பில் விசேட கலந்துரையாடல். ஐக்கிய மக்கள் சக்தியின் பங்காளியாக மாறும் ரணில் தரப்பு. இலங்கைக்கு கிடைக்கவுள்ள பல மில்லியன் ரூபா. இனி தொடர்வன விரிவான செய்திகள். வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கான இழப்பீடு வழங்கப்படவுள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. அதற்கமைய இழப்பீடு வழங்கும் பணி இன்று முதல் ஆரம்பமாகும் என அந்த சபை தெரிவித்துள்ளது. இந்த இழப்பீடு பொலனறுவை, முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் பதிமூவாயிரத்து முன்னூற்று எழுபத்து ஆறு ஏக்கர் சாகுபடி நிலங்களுக்கு முதல் கட்டமாக வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஆறாயிரத்து இருநூற்று முப்பத்து நான்கு விவசாயிகளுக்கு நூற்று அறுபத்து ஆறு தசம் ஏழு மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்று விவசாய கமநல மற்றும் காப்புறுதி சபை தலைவர் தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக வானிலையில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக வெள்ளத்தால் விவசாய நிலங்கள் சேதமடைந்தன. இதனால் விவசாயிகளின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் பெரும் சுமையாக ஏராளமான அரசு நிறுவனங்கள் தொடர்பான நடவடிக்கைகள் காணப்படுவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற இலங்கை பொருளாதார உச்சி மாநாடு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர், பல அரச நிறுவனங்களை நடத்துவதற்கு இதுவரை ஏற்படுத்தப்பட்டுள்ள நிர்வாக அமைப்பு தோல்வியடைந்துள்ளமை மட்டுமல்லாமல் இதன் நிர்வாக அமைப்பு மிகவும் ஊழல் நிறைந்ததாகவும் காணப்படுகிறது. இந்த நிறுவனங்கள் தொடர்பான நடவடிக்கைகள் வரவு செலவு திட்டத்தில் மிகப்பெரிய சுமையாக மாறியுள்ளன. எனவே இந்த நிறுவனங்களை நாங்கள் பழைய கண்ணோட்டத்தில் பார்க்கவில்லை. நிறுவனங்களில் ஒரு கட்டமைப்பு மாற்றத்தை கொண்டு வர நாங்கள் தயாராக இருக்கிறோம். குறிப்பாக இந்த நிறுவனங்களை ஒன்றிணைத்து பங்குச் சந்தைக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு பங்குகளை வெளியிடுவது சாத்தியமா என்பதை நாங்கள் தற்போது ஆய்வு செய்து வருகிறோம். நிறுவனங்கள் மற்றும் வாரியங்களை பற்றி சிந்திக்க நாங்கள் தயாராக உள்ளோம். நான் அதை வெளிப்படையாக சொல்வேன். இந்த நடவடிக்கைகளின் போது சில நிறுவனங்களை மூட வேண்டியிருக்கும், சில நிறுவனங்கள் இணைக்கப்பட வேண்டியிருக்கும், சில நிறுவனங்கள் தங்கள் கவனத்தை மாற்ற வேண்டியிருக்கும். அந்த அடையாள பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன என்றார்.
அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யும் வர்த்தகர்களை கண்டறிய நுகர்வோர் விவகார அதிகார சபையால் முன்னெடுக்கப்படும் சுற்றி வளைப்புகள் தொடர்ச்சியாக இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் மேலதிக குழுக்களை ஈடுபடுத்தி சுற்றி வளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கண்டி மாவட்டத்திற்குட்பட்ட மாவனெல்ல, பேராதனிய, ஹெலியோயா, கம்பளை, உடபுஸ்ஸலாவ, நாவலப்பிட்டி, உலபனே, தென்னே கும்புர, குண்டசாலை, திகன மற்றும் கடுகண்ணாவ உள்ளிட்ட பகுதிகளில் ஐந்து மேலதிக குழுவினர் சுற்றி வளைப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது அதிக விலைக்கு அரிசி விற்ற இரண்டு நிறுவனங்கள் உட்பட இருபத்தி ஐந்து வர்த்தகர்கள் மீது அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி கடந்த சில நாட்களிலும் இன்றும் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் தொடர்பாக அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த வர்த்தகர்களுக்கு சம்பந்தப்பட்ட நீதிமன்றங்களால் ஆறு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமாக அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்வி ஊழியர்கள் தொடங்கிய தொழிற்சங்க நடவடிக்கை குறித்து கல்வி அமைச்சு அறிக்கை கோரியுள்ளது என அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். நேற்று அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், அனைத்து பல்கலைக்கழகங்களின் கல்வி நடவடிக்கைகளை தொடர அரசாங்கம் விரும்புவதனால் இந்த பிரச்சனையை தீர்க்க அமைச்சகம் தலையிடவுள்ளது. கல்வி நடவடிக்கைகளுக்கு இடையூறாக இருக்கும் எந்தவொரு பிரச்சனையையும் நாங்கள் உடனடியாக தீர்ப்போம். கல்வி நடவடிக்கைகளை தடுக்கும் எந்தவொரு தொழிற்சங்க நடவடிக்கையிலும் ஈடுபடுவதற்கு முன்பு அமைச்சகத்துடன் கலந்துரையாடி பிரச்சனைகள் தீர்க்கப்படாவிட்டால் மாத்திரம் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடுங்கள். கல்வி, கல்விசாரா ஊழியர்கள் அல்லது மாணவர்களுடன் கலந்துரையாட நாங்கள் தயாராக உள்ளோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வாகன இறக்குமதி மீதான தற்காலிக தடையை நீக்குவது குறித்து வெளியிடப்பட்ட வர்த்தமானி நான்கு வகை வாகனங்களுக்கு மாத்திரமே பொருந்தும் என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே, இருபத்தி ஐந்து இருக்கைகள் கொண்ட பேருந்துகள், பத்து முதல் பதினாறு இருக்கைகள் கொண்ட பயணிகள் போக்குவரத்து வேன்கள், இரட்டை கெப்ரக வாகனங்கள் மற்றும் பாரவூர்திகளை இறக்குமதி செய்ய இந்த வர்த்தமானி அனுமதிக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான வரி கட்டமைப்புகள் இன்னமும் அறிவிக்கப்படவில்லை என்றும் தொடர்புடைய சுற்றறிக்கை எதிர்வரும் நாட்களில் வெளியிடப்படும் என்றும் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். இருப்பினும் தனிப்பட்ட பயன்பாட்டிற்கான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு வர்த்தமானி பொருந்தாது என்பதை தெளிவுபடுத்திய அவர் விரைவில் அறிவிப்பு வெளியிடப்படும் என்றும் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். முன்னதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சகம் அமைச்சர் மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதலாம் இலக்க இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி சட்டத்தின் கீழ் புதிய விதிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன.
ஜனாதிபதி நிதியத்தின் பயன்களை பிரதேச செயலகங்கள் மூலம் கிராமப்புறங்களுக்கு விரிவுபடுத்துவதற்கு ஜனாதிபதி நிதியத்தின் ஆளுநர் குழு ஒப்புதல் அளித்துள்ளது. ஜனாதிபதி நிதியத்தின் ஆளுநர் குழு ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் கூடிய போது இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிதியின் சேவைகளை கிராமப்புறங்களுக்கு விரிவுபடுத்துவதற்கான முடிவு நிதியின் நன்மைகள் அடிமட்ட மட்டத்தை சென்றடைவதை உறுதி செய்வதையும் வசதியற்ற சமூகங்களுக்கு அதிக நிவாரணம் மற்றும் ஆதரவை வழங்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த நிலையில் அரச மருத்துவமனைகளில் அறுவை சிகிச்சை தாமதங்கள் பற்றிய பிரச்சினையும் கூட்டத்தின் போது விவாதிக்கப்பட்டுள்ளது. இதன்போது வழக்கமான வேலை நேரத்திற்கு வெளியே அறுவை சிகிச்சைகளை மேற்கொள்ளும் மருத்துவ பணியாளர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் ஊக்கத்தொகைகளை வழங்குவதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. தற்போது இந்த முயற்சி கராப்பிட்டிய போதனா மருத்துவமனையில் செயற்படுத்தப்பட்டு வருகிறது. அத்துடன் கொழும்பில் உள்ள தேசிய மருத்துவமனை, கண்டி பொது மருத்துவமனை மற்றும் சீமாட்டி ரிட்ஜ்வே சிறுவர் மருத்துவமனை வரை விரிவுபடுத்துவதற்கான திட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. நோயாளிகளுக்கு விரைவான மற்றும் திறமையான சுகாதார சேவைகளை வழங்குவதற்காக இந்த நடவடிக்கைகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை மாணவர்களுக்கான கல்வி ஆதரவை விரிவுபடுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளையும் ஆளுநர் குழு ஆராய்ந்துள்ளது. தற்போதுள்ள முயற்சிகளை தொடர்ந்தும் விரிவுபடுத்தும் அதே வேளையில் காப்போத சாதாரணதர மற்றும் உயர்தர பரீட்சைகளுக்கு தயாராகும் மாணவர்களை இலக்காக கொண்டு புதிய திட்டங்களை ஆரம்பிக்க வேண்டியதன் அவசியம் இதன்போது வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதியுடன் இந்த கலந்துரையாடல் நிகழ்வில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய, சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, ஜனாதிபதி நிதியத்தின் செயலாளர் மற்றும் ஜனாதிபதியின் மூத்த கூடுதல் செயலாளர் ரோசன் கமகே, பேராசிரியர் ஜே ஆர் பி ஜெயக்கொடி, முன்னாள் கணக்காய்வாளர் நாயகம் நாடாளுமன்ற உறுப்பினருமான சரத் சந்திரசிறி மாயாதுன்னே ஆகியோரும் பங்கேற்றுள்ளனர். ஐக்கிய தேசிய கட்சி விரைவில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பங்காளியாக மாறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இதனை ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்திக்கும் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக நடைபெற்றதை எடுத்துக்காட்டியே அவர் இந்த கருத்தினை வெளியிட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி விரைவில் தமது பங்காளிகளில் ஒன்றாக இருக்கும் என்றும் ஏனைய கட்சிகளுடனும் தமது கட்சி பேச்சு நடத்தும் என்றும் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். முன்னதாக கடந்த பல தேர்தலிலும் தனித்து போட்டியிட்டு வந்த ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் தோல்வியின் பாதையில் சென்றதை அடுத்தே ஒன்றிணையும் முயற்சி தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எனினும் இந்த கூட்டணியின் தலைமை தொடர்பில் இன்னமும் இறுதி அறிவிப்பு வெளியாகவில்லை.
இலங்கையில் கழிவு போக்குவரத்தை ஒழுங்கமைப்பதற்கு ஜப்பானிய அரசினால் முன்னூறு மில்லியன் யென் நன்கொடையாக வழங்க அந்த அரசினால் ஒப்புதல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அரசின் வேண்டுகோளுக்கு அமைய இந்த நன்கொடை வழங்கப்படவுள்ளது. இதற்கமைய ஜப்பான் பொருளாதார மற்றும் சமூக அபிவிருத்தி நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் மேற்குறித்த நிதிக்கொடையை பெறுவதற்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இவ்வாறு நாட்டிற்கு வழங்கப்படும் நிதி மேல், வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ளூராட்சி நிறுவனங்களின் கழிவு முகாமைத்துவ ஆற்றலை அதிகரிப்பதற்காக பயன்படுத்தப்படவுள்ளது. இதேவேளை இருபத்தி எட்டு கார்பேஜ் காம்பேக்டர்ஸ் கொள்வனவு செய்வதற்காகவும் பயன்படுத்த எதிர்பார்க்கப்படுகிறது. குறித்த திட்டம் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் மேற்பார்வையில் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. மேற்குறித்த கருத்திட்டத்தின் கீழ் மேல் மாகாணத்திற்கு பதினான்கு, கிழக்கு மாகாணத்திற்கு எட்டு, வடக்கு மாகாணத்திற்கு ஆறு என்றவாறு கார்பேஜ் காம்பேக்டர்ஸ் பகிர்ந்தளிக்கப்படவுள்ளன. வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்களுக்கான இழப்பீடு குறித்து வெளியான அறிவிப்பு. வரவு செலவு திட்டத்தில் பெரும் சுமையாக மாறியுள்ள அரசு நிறுவனங்கள். அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யும் வர்த்தகர்களுக்கு வெளியான எச்சரிக்கை. யாழ்ப்பாண பல்கலைக்கழக விவகாரம் ஆளும் தரப்பு வெளியிட்டுள்ள தகவல். வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. ஜனாதிபதி நிதியம் தொடர்பில் விசேட கலந்துரையாடல். ஐக்கிய மக்கள் சக்தியின் பங்காளியாக மாறும் ரணில் தரப்பு. இலங்கைக்கு கிடைக்கவுள்ள பல மில்லியன் ரூபா.